சூரியன் எழுந்தாச்சுன்னா நாம் எந்திரிச்சிடணும். அதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் எந்திரிச்சு எங்கே அவரை காணோம் அப்படின்னு போய் நம்ம அவரை பார்க்கணும். இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நிச்சயமாக ஆரோக்கியமாக இருக்கும். இந்த தூக்கத்திலேயே பாதி ஆரோக்கியத்தை நாம் இழக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இழக்கிறாங்க. இன்றைக்கி ஏதோ இளமை வேகத்தில் அவங்களுக்கு நோய் வர்றதை பற்றியோ பலவீனத்தை பற்றியோ தெரியல. அது நாள் ஆக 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 பிற்காலத்தில் அவங்க நைட்டு நீ 9 மணிக்கு வீட்டு வேலை முடிஞ்சு வர்ற அப்படின்னா நீ சாயங்காலம் 7:30க்கே ஏதோ ஒரு கடையில் 2 இட்லி 2 சப்பாத்தி சாப்பிட்ரு. நான் சொல்கிறதெல்லாம் என்னோடய பேஷண்ட்டுக்கு அதுதான். பகலில் தூங்கினால் உஷ்ணம் அதிகரித்து உஷ்ண வியாதிகள் வரும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதிகாலையில் என்பது 4-3 மணியிலிருந்தே குறிக்கும். தியானம் பண்ணுறவங்களாம் 3 மணிக்கு எழுந்துடணும். தயாராகி தியானத்தில் 1.5 மணி நேரம் மினிமம் உட்காரணும். அதுக்கப்புறம் யோகாசனங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் காற்றாட்டம் நடந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அப்புறம் உணவு அருந்திட்டு அதுக்கப்புறம் வேலைகளை தொடங்கலாம். அதிகாலை தொடக்கம் என்பது மிக முக்கியமானது. அப்போ தான் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் நாள் முழுவதும் நாம் இயக்கம் நல்லா இருக்கிறதுக்கும் மூளை வந்து செயல்திறனோடு இருக்கிறதுக்கும் நம்ம அதிகாலை விழிப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் அந்த முக்கியத்துவம் இந்த காலத்தில் குறைஞ்சிருச்சு. நான் சிறு வயதில் இருந்த போதெல்லாம் 5 மணி 5 மணியிலிருந்து 5:30க்குள்ளே எழுப்பி விட்டுருவாங்க. அப்போ என்னுடைய வயதில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அப்போல்லாம் 6 மணிக்கு மேலே தூங்குறது ஒரு அவமானமாக கருதப்பட்டது. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே 8, 9, 10, 11, 12 அப்படிங்கிற மாதிரி தூங்கி எந்திரிக்கிறாங்க. ஒரு தாய் என்ன சொல்லுதுன்னா, அவன் 12 மணி வரைக்கும் தூங்குவான், காலையில் சாப்பாடு செய்ய வேண்டியதில்லை, நானும் சும்மா காப்பி குடிச்சிட்டு உட்காந்துக்குவேன், மத்தியானம் எந்திரிச்சு 2 பேரும் சாப்பாடு செஞ்சால் போதும், அவங்க அப்பாவும் ஊரில் இருக்கார் அப்படின்னு ஒரு பையனை கெடுத்துட்டு இருக்குது ஒரு தாய். இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துக்கு. ஒவ்வொரு காரணத்துக்காகவும் குழந்தையில வந்து குழந்தை தூங்குது அப்படின்ட்டு தூங்குறது ஒரு ஸ்பெஷல் நினச்சிட்டு இருக்காங்க. தூங்குறதுக்கு இறைவன் கொடுத்த நேரம் இரவு தான். இரவு தான் தூங்கணும். பகலில் தூங்கினால் உஷ்ணம் அதிகரித்து உஷ்ண வியாதிகள் வரும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. பகலில் காலை பகல்லையும் தூங்கக்கூடாது, மதிய பகல்லையும் தூங்கக்கூடாது. ஆனால் நோயாளிகளும் வயதானவர்களும் இயலாமல் இருப்பவர்களும் மதியம் உணவுக்கு பின் 1 மணி நேரம் ஓய்வு எடுப்பது சிறந்தது அப்படிங்கிறது அவங்களும் சொல்லியிருக்காங்க. இப்போதைய நவீன விஞ்ஞானமும் சொல்லுது. அதுலேயும் மூளை சார்ந்த உழைப்பு உள்ளவங்க அதிகமாக உள்ளவங்க காலையிலிருந்து அந்த உழைப்பு உழைச்சிட்டு வந்து மதியம் உணவு உண்டாங்கன்னா அவங்க 1 மணி நேரம் சிறு தூக்கம் தூங்குறதுல அதுவும் நல்லது தான். அதுவும் 30 வயதுக்கு மேலான அந்த மெச்சூரிட்டியான சம்பாதிக்கக்கூடிய மூளைக்கு அதிகம் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு தான், சோம்பேறிகளுக்கு இல்லை. அதாவது எப்போ பார்த்தாலும் படுத்து தூங்கணும் அப்படிங்கிறதே உழைப்பின்மை அப்படின்னு ஆகுது. அப்போ உலகத்தை நாம் ஏமாத்துகிறோம், இறைவனை ஏமாத்துகிறோம், குடும்பத்தை ஏமாத்துகிறோம், நம்புனங்களை ஏமாத்துகிறோம். அப்போ அதிக தூக்கமுமே ஒரு பாவச்செயல் தான்.
அதனால் அதிகாலையில் தியானம் பண்ணுறவங்க 4-3 மணிக்கு எந்திரிக்கணும். அல்லது வேலைக்கு போகிறீங்க நீங்கள், உங்களுக்கு உழைப்பு அதிகம், பகலெலாம் உழைச்சிட்டு வந்து படுக்கிறீங்க. அப்போ இரவு 7:30 மணிக்கெல்லாம் உணவு உண்டுட்டு 9 மணிக்கு படுத்து தூங்குறது தான் சரியான நேரம். அது இன்றைக்கி எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நான் 9 மணிக்கு தான் வேலையிலேருந்து வருவேன், 10 மணிக்கு தான் வேலையிலேருந்து வருவேன், இந்த மாதிரி ஒவ்வொரு காரணங்களை சொல்லிவிட்டு தன்னுடைய உடம்புக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. அது மாற்ற முடியாது, அது நோய் வந்தே தீரும், ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களா என்ன பண்ணணும், 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வர முடியும் அப்படின்னா 7:30 மணிக்கு எங்கேயாவது ஒரு நல்ல உணவகத்தில் நான் சரியான சத்தான உணவு சாப்பிட்டு வந்துடணும். ஹோட்டலில் போனால் சட்னி சாப்பிடக்கூடாது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்னி வந்து நம்ம வீட்டில் எப்போ வேணுமோ அப்போ அரைப்போம். ஹோட்டலில் சாயங்காலம் 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே அரைச்சி வச்சுருவாங்க. நீங்கள் 7 மணி 8 மணி ஆகும்போது 3 மணிக்கு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த சட்னி வந்து கெட்டு போகிறதுக்கு ஆரம்பிச்சிருது. அந்த கெட்டுப்போன சட்னி சாப்பிட்டா நிறைய பேர் இன்றைக்கி ஸ்டமக் இன்ஃபெக்ஷன் அப்படின்ட்டு வர்றாங்க. அது நான் நிறைய பேர்த்த பார்த்துட்டேன். அதனால் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து கூட கிடையாது. மக்கள் என்னிடம் சொல்லி குணப்படுத்தி கொண்ட முறையில் அவங்க பாதிக்கப்பட்டு வந்தது எதனாலே அப்படின்னு நான் முன் விசாரிக்கும் பொழுது, சார் வயிற்றுல போயிட்டே இருக்குது, காய்ச்சல் வருது, நடுங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு ஸ்டமக் இன்ஃபெக்ஷன் இருக்குது, அம்மா என்ன பண்ண, 2 நாளைக்கு முன்னால் எங்கே போய் சாப்பிட்டேன் அப்படிம்பேன். ஒன்றா கல்யாண வீடு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு ஹோட்டல் சொல்லுவாங்க. சட்னி சாப்பிட்டியா? ஆமாங்க, முடிஞ்சுது வேலை. அதனால் வெளியே சாப்பிட்றதுல இட்லி வாங்கு, இடியாப்பம் வாங்கு, ஒரு தோசை வாங்கு, சாம்பார் மட்டும் தொட்டு சாப்பிட்டு வந்துரு, சப்பாத்தி வாங்கு, குருமா மட்டும் சுட்டு சாப்பிட்டு வந்துரு. அந்த மாதிரி அததுக்குரியது நம்ம வீட்டில் என்ன செய்யுமோ அதை மட்டும்தான் அங்கே சாப்பிட்டு வரணும். வீட்டில் சட்னி செய்கிறோம், அது சுத்தமாக செய்வோம், செஞ்ச உடனே சாப்பிட்றோம், சாப்பிட்லாம். கடையில் சட்னி சாப்பிடும்போது அது 3 மணி நேரத்துக்கு மேலான சட்னியாக இருந்தால் நிச்சயமாக உடம்புக்கு மிகப்பெரிய கெடுதலை பண்ணிடும். அதனால் அதில் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன, நைட்டு நீ 9 மணிக்கு வீட்டு வேலை முடிஞ்சு வர்ற அப்படின்னா நீ சாயங்காலம் 7:30க்கே ஏதோ ஒரு கடையில் 2 இட்லி 2 சப்பாத்தி சாப்பிட்ரு. நான் சொல்கிறதெல்லாம் என்னோடய பேஷண்ட்டுக்கு அதுதான். 2 இட்லி 2 சப்பாத்தி சாப்பிட்ரு, சட்னி தொடாத. வந்து 9 மணிக்கு வர்றியா, உனக்கு பால் பிடிச்சிருக்கா பால் சாப்பிடு, ஹார்லிக்ஸ் பிடிச்சிருக்கா சாப்பிடு, இல்லை என்ன பிடிச்சிருக்கோ ஒரு ட்ரிங்க் சாப்பிட்டு, ஒரு சீரக கஷாயம் பிடிச்சிருக்கா போய் சாப்பிடு, படுத்துக்கோ. 9க்கு படுத்துடலாமில்ல, 9:15 9:30க்குள்ளே படுத்துடலாமில்ல. அப்போ காலையில் உன்னால் 6 மணிக்கு எந்திரிக்க முடியுமில்ல. 6 மணிக்காவது எந்திரிக்கணும். சூரியன் உதயமாகும் போது நாம் படுத்துருக்கக்கூடாது. இந்த ரகசியம் நிறைய பேர்த்துக்கு தெரியல. சூரியன் எழுந்தாச்சுன்னா நாம் எந்திரிச்சிடணும். அதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் எந்திரிச்சு எங்கே அவரை காணோம் அப்படின்னு போய் நம்ம அவரை பார்க்கணும். இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நிச்சயமாக ஆரோக்கியமாக இருக்கும். இந்த தூக்கத்திலேயே பாதி ஆரோக்கியத்தை நாம் இழக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இழக்கிறாங்க. இன்றைக்கி ஏதோ இளமை வேகத்தில் அவங்களுக்கு நோய் வர்றதை பற்றியோ பலவீனத்தை பற்றியோ தெரியல. அது நாள் ஆக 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 பிற்காலத்தில் அவங்களுக்கு நோயாக மாறும் பொழுது அதுக்கு ஒரு சிகிச்சை செலவு, நேரம், இயலாமை, பலவீனம் எல்லாம் தொடரும். தேவையற்ற வேலை இது. முழுமையான ஆரோக்கியத்தோடு வாழ முடியாது. எனவே முன்னிரவில் சாப்பிட்டு முன்னிரவில் எழுந்து காலை கடன்களை கழித்து காலையில் வேலை தொடங்கணும்.
யோகா பண்ண தெரிஞ்சவங்க யோகா பண்ணுங்க. இல்லையா கைகால் நீட்டி மடக்கி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சவங்க எக்ஸசைஸாவது பண்ணுங்கள், எக்ஸசைஸாவது பண்ணுங்கள். எதையாவது ஒன்று பண்ணணும். எது பண்ணினாலும் கடைசியில் கொஞ்சம் நேரம் மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி நீங்கள் எங்கேயும் போய் கற்றுக்க வேண்டியதில்லை, கற்றுட்டவும் கற்றுக்குங்க. இப்போ நான் ஒரு சித்த வித்தியார்த்தி, சிவானந்த பரமஹம்சருடைய மூச்சு பயிற்சி, வாசியோக பயிற்சியான அந்த மூச்சு பயிற்சி பற்றி கற்றுருக்குறோம். அதனுடைய ரகசியம் என்னென்னா, உள்ளிலேயே நடத்துவது. மூச்சை வந்து நாம் வெளிவிடும் பொழுது ஜாதகம் வேலை செய்யும். மூச்சு உள்ளேயே நம்ம நடக்கும் பொழுது ஜாதகம் வேலை செய்யாது. எப்போ பிரபஞ்சத்தோடு நம்ம ஆன்மா கலக்குதோ அப்போ பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு தகுந்தபடி, அந்த கிரகநிலைக்கு தகுந்தபடி தான் நம்ம வாழ்க்கை நடக்கும். அப்போ அதிலிருந்து தப்பிக்கணும்னா மூச்சை உள்ளில் நடத்துன்னு நமக்கு என் குருநாதர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி உள்ளில் நடத்தும் பொழுது நமக்கு ஆற்றல் அதிகமாகுது, மூளையினுடைய செயல்திறன் கூடுது, சித்தனாகும் தன்மை வாய்க்குது. அப்படியே தொடர் ஜபம், சதா பிராணாயாமிக்கு ரோகம் இல்லை அப்படின்னு சாமி சொல்லியிருக்கார். அப்படியே போயாச்சுன்னா நம்ம சித்தனாக மாறிடுவோம். நம்ம சொன்னது நடக்கும், கேட்டது கிடைக்கும், அருள்வாக்கு மாதிரி நடக்கும். அப்போது சித்தர் நிலை எய்துவதற்குரிய பயிற்சியை சிவானந்த பரமஹம்சர் மட்டும்தான் இந்த உலகத்தில் கொடுத்துருக்காரு. அது அந்த வழியில் வந்தவங்க மட்டும்தான் அந்த சித்தனாக முடியும். மற்ற எல்லாமே ஆன்மீக பயிற்சிகள் தான். மனதையும் உடலையும் ஒழுக்க நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இன்றைக்கி இருக்கிற மகான்கள்லாம் பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க. வேதாத்திரி மகரிஷி, ஜக்கி வாசுதேவ், ரவிசங்கர் ஐயா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மனிதர்களை அன்போடும் ஒற்றுமையோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்வதற்கான பயிற்சி மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. சித்தனாகும் பயிற்சி அவங்க கொடுக்கல. ஏன்னா அந்த உரிமை வந்து சிவானந்த பரமஹம்சருக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருந்து அவருடைய சீடர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதனால் அதெல்லாம் பெரிய விஷயம், விட்டுருவோம். நாம் இன்றைக்கி ஆரோக்கியத்துக்கு மட்டும் வருவோம். அதனால் முன்னிரவில் சாப்பிட்டு 7:30 மணிக்கு சாப்பிட்டு 6 மணிக்கு 9 மணிக்கு படுத்தா 6 மணிக்கு எந்திரிங்க. இது ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதாவது தூக்கத்தின் மூலமாக ஆரோக்கியத்தை பெறுவது எப்படி அப்படிங்கிற கேள்விக்கு இதுதான் பதில். இன்றைக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய பேருக்கு நிறைய முடிவெட்டுதல் பிரச்சனை அதிகமாகிடுச்சு. எல்லா ஊர்லேயும், ஒசூர்லாம் ரொம்ப அதிகம். கோயம்புத்தூரில், ஈரோடு, சேலத்துலேருந்தெல்லாம் ஒசூருக்கு வேலைக்கு போன நல்ல அடர்த்தியான முடிவுள்ள பசங்கள்லாம் ஒரு வருஷத்தில் சொட்டத்தலையாயிருவாங்க. காரணம் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய தண்ணி. அந்த தண்ணியை காய்ச்சினிங்கன்னா, ஒசூரில் இருக்கிற தண்ணியை காய்ச்சினிங்கன்னா அடியில் உப்பு நிற்கும். நீங்கள் காய்ச்சி முடிச்சுன்னா கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா அடியில் கிறிஸ்டல்ஸ் நிற்கும். அந்த உப்பு நீர் படிமங்கள் தலையில் பட்டு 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 முடியை நல்லா உதர பண்ணி சொட்டத்தில் மாற்றிடுது. இன்றைக்கி நிறையா ஊர்கள் இருக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட நீர், அதாவது தண்ணி விடும்போதே சில கெமிக்கல் போட்டு அனுப்புவாங்க, அதை தலையில் தண்ணி ஊற்றும் போது முடி உதிரும். அது ஒரு காரணம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தண்ணி இருக்கும், அது ஒரு காரணம். அதனால் தண்ணி ஒரு காரணம் முடி உதிர்றதுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அளவுக்கு அதிகமாக உஷ்ணப்படுத்துதல், உடம்பு உஷ்ணமாகிற மாதிரி நிறைய தூக்கம் கட்டுறது, நினச்ச நேரத்துக்கு சாப்பிட்றது, கோழியாக சாப்பிட்றது, அப்புறம் இஷ்டம் போல் பொறுப்பில்லாத வாழ்க்கை வாழும் பொழுது உடல் தன்னுடைய இயல்பு நிலையை மாறி, நான் தன்னுடைய இயற்கையான இயக்க நிலைகளெல்லாம் மாறி முடிவதற்கு ஆரம்பிக்கும். அதுவும் ஒரு காரணம். இதற்கு அடுத்தபடியான காரணம் இரத்த குறைவு. ரத்தம் தேவையான அளவுக்கு இல்லைன்னா உடல் முழுவதும் பாயாது, தலைக்கு சுத்தமாக பாயாது, லோ பிபி ஆயிரும். அங்கே ரத்தம் பாயலை அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களை முடி எடுத்து தான் வளருது. அது சரியான நேரத்துக்கு சரியான அளவில் அந்த சத்தோடு அங்கே போனால் தான் முடியும். அதனால் இரத்த குறைவு ஒரு காரணம். அந்த ரத்தமே சரியாக இருந்தாலும் ரத்தத்தில் தாமிரச்சத்து, இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ இந்த மாதிரி பொருட்கள்லாம், வைட்டமின் சி, இந்த 4 பொருட்களும் சரியாக அந்த ரத்தத்தோடு கலந்துருந்தால் தான் அங்கே போய் முடி கருமையாகவும் வளரவும் செய்யும். இது ஒரு காரணம். அப்போ அதுக்கான மூலப்பொருட்கள் சித்த மருத்துவத்தில் இருக்கு, எடுத்துக்கணும். இன்னொன்று, எப்போது நுரையீரலும் சிறுநீரகமும் பலவீனமடைகிறதோ அப்பொழுது முடியுதிர்தல் அதிகமாகிறது. அது எப்போன்னா 40 வயசில் ஆகும், 35 வயசு, 45 வயசு, 40 வயசில் ஆகும். அது ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கை பொறுத்து இருக்குது. இந்த ரெண்டு உறுப்பையும் பலவீனப்படுத்துறதுக்கும் நோயாளியாக மாறுறதுக்குமான சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருக்கு. நுரையீரல் அப்படின்னா அவங்க வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் வேலை செய்யலாம், அல்லது ஏதாவது ஒரு எந்நேரமும் ரோட்டில் கார்பனில் சுற்றிட்டு இருக்கலாம். இதனால் நுரையீரல் பலவீனம் அடையுது. நுரையீரல் பலவீனம் அடைஞ்சது உங்களுக்கு சொல்லாது, ஆஸ்துமா வந்தால் தான் சொல்லும். நுரையீரல் பலவீனம் அடைஞ்சு தன்னுடைய இயக்க சக்தி மாறி மேல் மூச்சு வாங்குறது, கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சளி பிடிச்சி கபம் வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முடி கொட்டுச்சுன்னா அது நுரையீரல் தான் காரணம். அதே சமயம் சிறுநீரக சக்தி என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். சிறுநீரக சக்தி தான் உடல் முழுவதும் இயக்குது, எலும்பு மண்டலத்தை முழுவதும் இயக்குது, முடியை வளர்த்துது, குழந்தை பேத்தை உண்டாக்குது, கால்களுக்கு பலத்தை கொடுக்குது, இன்னும் ஆண் பெண் ஜனன உறுப்புகளுக்கு வலிமையை கொடுத்து இயக்கத்தை சரி பண்ணுறதும் ஒரு முழுமையான ஆண்மையோடும் பெண்மையோடும் இருப்பதற்கு காரணம் சிறுநீரக சக்தி தான். அக்குபஞ்சர் சித்தாந்தப்படி சிறுநீரக சக்தி குறைபாடு ஏற்படும் பொழுது இந்த முடியுதிர்தலும் தொடங்குது. அதனால் இத்தனை காரணங்கள் இருக்குது, காரணங்கள் நிறையா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? வைட்டமின் சி வேணும், நெல்லிக்காய் சாப்பிட்ணும். அயன் வேணும், கருவேப்பிலை சட்னி சாப்பிட்ணும். அப்புறம் வைட்டமின் ஏ வேணும், பப்பாளி சாப்பிட்ணும், கேரட் சாப்பிட்ணும். இந்த மாதிரியான உணவுகள் முடி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். அல்லது சொட்டையாகாமல் தடுக்கிறதுக்கு முதல்லயே நம்ம இதை சாப்பிட்டுருக்கலாம். கருவேப்பிலை சட்னியெல்லாம் நிறைய சாப்பிட்டே இருக்கணும், விடவே கூடாது. அதே மாதிரி மூலிகை, இப்போ இன்றைக்கி நீங்கள் வீட்டில எல்லாம் மூலிகை எண்ணெய்கள் காய்ச்சறதுங்கிறது பக்குவமாக காய்ச்ச முடியாது. எங்களை மாதிரி மருத்துவர்கள்ட்டையோ அல்லது இந்த பிராண்டடாக போட்டு வர்றது எல்லாமே நாம் வந்து லட்சக்கணக்கான பாட்டில்கள் கடைக்கு வருதில்ல, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நிச்சயமாக முழுமையான பலனை தலைக்கு கொடுக்கும்னு நாம் யாரும் சொல்ல முடியாது. அனுபவிச்சவங்க இருந்தால் சொல்லுங்கள்.
ஆனால் ஏன் அப்படின்னா அவங்க வந்து எக்ஸ்ட்ராக்டை கலந்து தேவையான வாசனை பொருட்களை கலந்து விலை அதிகமாக வச்சு விற்றுட்ருக்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதனால் ஏதாவது ஒரு மருத்துவர் அல்லது எத்தனையோ வைத்தியசாலை இருக்குது, ஏவிபி கோயம்புத்தூர் ஆரிய வைத்தியசாலை, இப்படி எத்தனையோ வைத்தியசாலைகள் நாடு முழுவதும் இருக்குது. கேரளா பூரா நிறையா இருக்குது, தமிழ்நாடு பூரா நிறையா இருக்குது, எஸ்கேஎம் இருக்குது. இந்த மாதிரி நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய அல்லது நம்ம அருகில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தயாரிக்கக்கூடிய மூலிகை எண்ணெயை நீங்கள் வாங்கி தடவும் பொழுது உங்களுக்கு முடி நல்லா வளரும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் தான் நான் எண்ணெய் காய்ச்சுவேன் அப்படின்னா ஒன்று பண்ணுங்கள், கருவேப்பிலை நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வாணலியில் ஒரு 2 லிட்டர் ஊற்றிக்குங்க. நல்லா ஒரு 1 கிலோ கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வடை போடுற மாதிரி எடுத்துருங்க. கடைசியில் அந்த கருவேப்பிலை நைஸாக அரைங்க, அந்த எண்ணெய்க்குள்ளேயே கலக்குங்க, வடிகட்டுங்க, அதை வச்சுங்க, அதை தேய்ங்க, முடி உதிராது, முடி நல்லா கடுத்து வளரும். இது வீட்டு முறை. அதனால் முடியாதவங்க எங்ககிட்ட முறையாக காய்ச்சின எண்ணெய்களையும் எல்லா தயாரிப்புகளையும் முறையான தயாரிப்பில் வாங்கிக்கலாம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.